தமிழர் பாமன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று மூன்று தலைப்பின் கீழ் விவாதிக்க உள்ளோம். முதல் தலைப்பு, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னை கடவுள் என்று அறிமுகம் செய்து கொள்கிறார். இரண்டாவதாக, குட்கா குட்காவிற்கு தமிழ்நாடு அரசு ஓராண்டு தடையை நீட்டித்து இருக்கிறது. மூன்றாவதாக, வேங்கை வயல் குறித்து பேச உள்ளோம். இதற்காக தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தோழர் அகிலன் அவர்களை சந்தித்து மூன்று தலைப்பின் கீழ் கலந்துரையாடல் செய்தோம். வணக்கம் தோழர்.
தோழர் வணக்கம். பாஜகவினுடைய பிரதமர் வேட்பாளராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னை கடவுள் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு பேட்டியில தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கார். பெரும்பாலும் அவர் வந்து ஊடகத்துக்கு வந்து ஊடக ஊடகவியலாளர்கள் முன்னாடி அவர் எதுவும் பேட்டி கொடுத்ததில்ல. தனிநபர் ஊடகவியலாளர் முன்னாடி தான் பேட்டி கொடுத்தாரு. ஏன்னா அது வந்து ஆஹ் பொது கேள்வியாக நிறைய கேள்வி முன்வைக்கப்பட்டு அவரால் பதில் சொல்ல முடியாது. அதாவது அவர்களுடைய பத்தாண்டு கால ஆட்சி சாதனை எதுவும் எதுவும் கிடையாது. ராமர் கோயில்ல ராமர் கடவுள் அப்படின்றதுல இருந்து இன்னைக்கு அவரே கடவுள் அப்படின்ற நிலைக்கு வந்துட்டாரு. சரி பரவாயில்ல, அடுத்து போக போக என்னன்னா நான் தான் கடவுள், எனக்கு ஒரு சிலை எடுக்கணும், அதுக்கு ஒரு மசூதி எடுக்கணும், இடிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் கூட அது ஆச்சரியப்படுறது இல்லை. இதை வந்து முழுவதுமா இதை எப்படி பார்க்கணும்னா, ஒரு பாசிஸ்டுகளுடைய எண்ணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத இது வந்து வெளிப்பட்டு. பாசிஸ்டுகள் வந்து ஒண்ணு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு தான் செய்யக்கூடிய அரசியலையோ இல்ல தன்னுடைய திட்டத்தையோ இல்ல தன்னையோ தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முன்வைப்பார்கள். ஒரு டிக்டேட்டர்களாக வைப்பாங்க. இப்ப ஹிட்லர் வந்து ஒரு பாசிஸ்ட் நம்ம ஏன் சொல்றோம்னா, அவர் வந்து பிற இன மொழியியலாளர்களை வந்து மதிக்காம ஜெர்மன் ஜெர்மன் மக்களுக்காக அப்படின்னு சொல்லி அவர் பேசும்போதுதான் அவர் டிக்டேட்டர் ஆகுறாரு. பிற இனத்தினுடைய இதெல்லாம் வந்து அவர் கேட்கறது பண்றதில்ல, நான் பண்றதுதான் சரி, நான் செய்வதுதான் சரி அப்படின்ற ஒரு அகங்காரத்துக்கு ஒரு ஆணவம் இருக்கு இல்லையா, அது வந்து அவர்கிட்ட முழுவதுமா இருக்கு. அதே மாதிரிதான் அவர் இப்ப வந்து நடந்துக்கிறார். தன்னை முன்னிலைப்படுத்துறதோ தன்னுடைய சித்தாந்தத்தை கூட அவர் இப்போ முன்னிலைப்படுத்துறார், தன்னை முழுவதுமாக முன்னிலைப்படுத்தினார். மோடி கேரண்டின்னு தான் சொல்றாரு. மோடி கேரண்டின்னு கடந்த பத்தாண்டுகள மோடி கேரண்டின்னு ஒண்ணுமே கிடையாது. அவர் கொடுத்த கேரண்டி வாரண்டி எல்லாம் பார்த்தோம்னா எல்லாமே ரொம்ப மட்டமா தான் இருக்கு. ஜிஎஸ்டில இருந்து சரி, பண மதிப்பிழப்புல இருந்து சரி, கொண்டு வந்த நிறைய திட்டங்கள்லாம் வந்து அவங்களுக்கு சாதனை இன்னும் ஒண்ணுமே கிடையாது. அதை சொல்லி அவர்களால வாக்கு கேட்கவும் முடியல. அதுதான் இன்னைக்கு அவர்களுடைய நிலையா இருக்கு. வாக்கு கேட்பதற்கு அவர்கள்ட்ட ஒண்ணும் இல்லை. காங்கிரசினுடைய அறிக்கையை எடுத்துக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டுவது போல சொல்றாங்க. ஆஹ் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரே ஆயுதம் அவர்கள் தான். இஸ்லாமியர்கள் அவர்கள் ஒரு ஆயுதமா கையில எடுத்து தொடர்ந்து வந்து இஸ்லாமியர்களை பழி சொல்றதும் அவர்களை குறை சொல்வதும் இதுதான் அவர்களுக்கு வேலை. இதுதான் பாசிஸ்டுகளுடைய வேலை. இப்படித்தான். நீ ரெண்டு எரும மாடு வச்சிருந்தீங்கன்னா நாங்க ஒரு எரும மாடு எடுத்து காங்கிரஸ் கொடுத்துருவாங்க. அவங்க மங்கள் தாலி தாலி உங்க தாலியை பறிச்சு இஸ்லாமியிட்ட கொடுத்துருவாங்க, உங்க நிலத்தை பறிச்சு கொடுத்துருவாங்க. எஸ்சி எஸ்டிகளுக்கான உரிமைகள் பறிக்கப்படும். நான் இருக்கும் வரை நான் இருக்கும் வரை ஒரு காலமும் எஸ்சி எஸ்டிகளுக்கான உரிமைகளை பறிக்க விட மாட்டேன்னு சொல்லி சொல்றாரு.
இவர்கள் தான் முழுவதுமாக இடஒதுக்கீடுக்கு எதிரானவர். முழுக்க முழுக்க இடஒதுக்கீடை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தணும், இடஒதுக்கீடே இல்லாம போகணும் என்று நினைக்கிறவர்கள் இவர்கள் தான். இடஒதுக்கீடு வேணும்னு நினைக்கிறவங்களா தான் இவங்க இடபிள்யூஎஸ் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. இடபிள்யூஎஸ் கொண்டு வந்ததும் இவர்கள் தான். அதனால முழுக்க முழுக்க இவர்களுடைய அரசியல் என்பது சந்தர்ப்பவாத அரசியல் தான். காங்கிரஸ் மீண்டும் ஜெயிச்சு இந்த மண்ணை ஆளணும்ன்றது நம்முடைய நோக்கம் கிடையாது. அவர்கள் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனம், ஆனாலும் அதை விட ஆபத்தானவர்கள் இந்த பாசிஸ்ட். அதனால்தான் அந்த பாசிஸ்டுகளை நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதனால தொடர்ச்சியாக இந்த பாசிஸ்டுகளை எதிர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்தியாவினுடைய ஒரு சாபக்கேடு என்னன்னா, இவர்கள் வந்து மத ரீதியாக அரசியல் செய்கிறார்கள். ஆஹ் இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தையே முழுவதுமாக மாற்றணும்னு நினைக்கிறாங்க. இந்த யூனியன் அப்படின்றதையே மாத்தி ஆஹ் இல்ல இது இந்தியா, இது ஒரு நாடு அப்படின்றத உருவாக்கணுன்றதை முயற்சி பண்றாங்க. ஆஹ் அடிப்படை விதிகளில் மாற்றம் பண்ணோம், இடஒதுக்கீடுல மாற்றம் பண்ணோம், நாங்க வந்தா பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம்னு அமித்ஷா சொல்லி. அதாவது இவர்கள் வருவதனால அடுத்து ஒருவேளை நம்ம இப்படி பாக்குறோம்னா, ஒரு காங்கிரஸும் ஆட்சிக்கு வருது, பிஜேபியும் ஆட்சிக்கு வருதுன்னா, பாசிஸ்டுகளுக்கு இவர்களுக்கு எதிராக நம்ம அடுத்து போராட வேண்டிய நிலை வந்து ரொம்ப கடினமான காலமா இருக்கும் அடுத்த ஐந்து ஆண்டுகள் என்பது. ஏன் சொன்னா ஆஹ் இவர்கள் எதிர்த்து நம்ம போராடும் போது இவர்கள் வந்து நம்ம போராட்டத்துக்கு செவி சாய்க்க மாட்டாங்க. அதுதான் இவர்களுக்கு சிக்கல். நம்முடைய எண்ணங்களுக்கோ நம்முடைய கருத்துக்களுக்கோ இவர்கள் மதிப்பளிக்க மாட்டாங்க. தொடர்ந்து வந்து டிக்டேட்டர்ஸ் வேலையிலே தான் ஆப்னட்டா இருக்க அவன் நம்முடைய எதிரியா, அவனை அழித்து விட வேண்டும் நினைப்பாங்க, இல்லைன்னா அவனை ஏதோ ஒரு ரீதியா அவனை முடக்கணும்னு நினைப்பாங்க. அதைத்தான் அவங்க தொடர்ந்து செய்வாங்க. அடுத்த ஆண்டுகளுக்கு அவரு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவங்க தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு வந்தாங்க அதனுடைய நிலை என்பது ரொம்ப மோசமாக தான் இருக்கு. ஆஹ் அடுத்து வந்து இந்த பான் மசாலா குட்காவுக்கு தமிழக அரசு ஓராண்டு வந்து தடை வந்துச்சு. இந்த ஓராண்டு தடைன்றது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த இது அமலுக்கு வச்சு பத்தாண்டுகள் ஆச்சு. ஆனா பத்தாண்டுகளாக இந்த பான் மசாலா குட்காவுக்கு ஒவ்வொரு வருடமும் ஓராண்டு ஓராண்டு தான் வந்து தடை வந்து நீடிக்கப்படும். இதுல வந்து தொடர்ச்சியா ஒரு ஐந்து ஆண்டுகள் தடையை நீடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து இல்ல நாங்க வந்து பான் மசாலா குட்காவுக்கு நாங்க தடையை விதிக்கல, நீங்க எல்லாருமே விற்பனை பண்ணலாம்னு கூட அறிவிச்சோம். ஏன்னா இப்ப மதுவுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னா அண்டை மாநிலங்கள்லாம் விற்கிறாங்க, அதனால நாங்க விற்கிறோம். அப்படி பார்த்தாங்கன்னா அதே இது இதுக்கும் போடும். அதே மாநிலங்கள்ல பான் மசாலா குட்கா விற்க தான் செய்யறாங்க. கர்நாடகத்துல பெங்களூர் வழியா பேருந்து ரயில்ல கடத்தி கொண்டு வரதான் செய்றாங்க. அப்போ அப்படி வரும்போது அப்ப இதையும் சேர்த்து நீங்க என்ன பண்ணலாம், விற்பனை பண்ணலாம். ஆனா ஓராண்டு நாங்க பண்றோம் தடையை நீடிக்கிறோம்னு சொல்லிட்டு மேலும் மேலும் இவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஆஹ் மக்களை ஏமாற்ற முயற்சி. ஏன்னா நீங்க எங்க போனீங்கனாலும் இன்னைக்கு பான் மசாலா குட்கா வந்து கிடைக்குது. இன்னைக்கும் நாளிதழ் எடுத்தீங்கன்னா பல நாளிதழ்கள்ல அங்கங்க கிலோ கணக்குல குட்கா பான் மசாலா பிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு. அதனால வந்து இதை தடை என்பது வந்து ஒரு நிரந்தரமான தடையா ஏற்படுத்தி ஒரு கூடுதலாக ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஏற்படுத்தி அப்போதான் அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஆண்டு தான் வந்து இதை நீட்டிக்கணும்னு அவசியம். ஒன்றும் வாழ்வாதார பிரச்சனையும் அடிப்படை பிரச்சனை. அப்போ இதை வந்து இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்தா ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல தடை நீட்டிச்சாலும் இதனுடைய விற்பனை என்பது வந்து அங்கங்க எங்கதான் சார். இன்னைக்கு பல கடைகளில் போய் பார்த்தோம்னா பான் மசாலா குட்கா எல்லாமே விற்கப்பட்டு மக்கள் இளைஞர்கள்ட்ட போதைப் பொருளுடைய ஆஹ் அந்த வாங்கி பயன்படுத்தக்கூடியது அதிகமா இருக்கு. இப்ப கூட சமீபத்துல ஒரு சிறுவன் வந்து போதை ஊசி போட்டு, அப்போ போதைப் பொருளுடைய கலாச்சாரம்ன்றது தமிழ்நாட்டில் முழுக்க பரவிதான் இருக்கு. இந்த திட்டங்கள் இதெல்லாம் வந்து நம்ம கொண்டு வந்தாலும் நடவடிக்கைன்றது போதுமானதாக இருக்கு. தடை என்பது இருக்குதான், ஆனால் தடை என்பது பெயரளவுக்கு தான் இருக்கே தவிர அதை முழுவதுமாக அந்த தடை வந்து இங்க கொண்டு வரப்படாது. அதனால வந்து இந்த தடையை வந்து நீட்டிச்சது மகிழ்ச்சி தான், ஆனால் இன்னும் அதிகமாக நீட்டிச்சிருக்கும், சரி பரவாயில்ல. ஆனால் நடவடிக்கைகள் என்பது போதுமானதாக இல்லை. இந்த நடவடிக்கைகள் ஏன்னா பள்ளி கல்வி கல்லூரி பிள்ளைகள்ட்டெல்லாம் வந்து இதனுடைய புழக்கம் வந்து அதிகமாக இருக்கு. எங்க போனாலும் யார்கிட்ட போனாலும் இப்ப வந்து மது வைப்பு இது ஒரு பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. போதை ஊசி, இதெல்லாம் வந்து அதிகமான விலைக்கு வந்து செய்யும். பொருளாதார ரீதியாக மக்கள் ஒடுக்கப்படுறாங்க. அதே மாதிரி உடல்நிலை சார்ந்து வந்து அவங்க ரொம்ப சிரமம். இப்போ வேங்கை வயல் பிரச்சனை பத்தி, வேங்கை வயல் பிரச்சனை வந்து திமுகவினுடைய ஆட்சி காலத்துல அது பெரிய கருப்புள்ளியா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா சாதிய மதவாதத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் வந்து ஆஹ் தன்னை சரியாக இந்த இடத்துல வந்து தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி இந்த சிக்கலை வந்து அவர்கள் ஒரு நல்ல தீர்த்ததன் மூலமாக அவர்கள் ஆமா நாங்க வந்து சாதிய மதத்துக்கு எதிராக என்பதை சொல்லி கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு நடந்து இரண்டு ஆண்டுகள் முடிய போகுது. இது வரைக்கும் அந்த வழக்குல எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை. வழக்கு வந்து காவல்துறையின் கையிலிருந்து அது இப்போ சிபிசிஐடி கைக்கு போயிருக்கு. ஆனாலும் சிபிசிஐடி விசாரணை என்பது போதுமானதாக இல்லை. அவர்கள் வந்து மாதந்தோறும் நீதிமன்றத்துல வந்து மேலும் ஒரு மாதம் அவகாசம் வேணும், மேலும் ஒரு மாத காலம் எங்களுக்கு அவகாசம் வேணும் தான் சொல்லி கேட்கிறாங்க. இது வந்து இந்த வழக்கை வந்து நீர்த்து போக வைப்பது போன்னு தான் எங்களுக்கு தெரியுது. எத்தனையோ பல தமிழ் இயக்கங்கள் எல்லாரும் அனைத்து கட்சிகளுமே வந்து நிகழ்வுக்காக போராடி இருக்காங்க. இது இது ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பெரிய ஒரு அவலமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா உலகத்துல வந்து இப்படி ஒரு நிலை யாருக்குமே ஏற்படுது. நீங்க ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து அடிமைகளாக அழைத்து போகப்பட்ட கருப்பர்கள் கூட வந்து இந்த அளவுக்கு வந்து அவர்களுடைய குடிநீர்லயோ மலமோ ஏதோ கொடுக்கல, அவர்களுடைய அடிப்படை உணவோ குடிநீரோ வந்து அவர்களுக்கு அடிமைகளாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கிடைச்சிச்சு பெரிய அளவுல. ஆனா இந்த சாதிய இந்த ஏற்றத்தாழ்வு மூலமாக மக்களுடைய இந்த குடிநீர்ல மலத்தை கலக்கிறதுங்கிறது இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம் தான். இதை செய்தவர்கள் நிச்சயம் கொஞ்சம் கூட மனிதாபிமானமற்ற ஒரு ஆட்களாக தான். ஆனா அப்படிப்பட்ட ஆட்களை நீங்க உடனடியாக அடையாளம் கண்டு அவர்களை கைது செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கை வந்து நாங்க விசாரணை பண்றோம், நாங்க நடத்துறோம், ஆஹ் விசாரணை பேர்ல நிறைய மக்கள் வந்து தொடர்ந்து அந்த ஊர் வந்து மக்களை வந்து நிறைய துன்புறுத்திருக்காங்க. ஆனாலும் வந்து அந்த ஊர் மக்களே வந்து இந்த முறை வந்து வாக்களிக்க நாங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நாங்க வாக்களிக்காம புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா வந்து இந்த வழக்கினுடைய தன்மையை அவங்களுக்கு தெரியுது. இந்த வழக்கை வந்து அரசாங்கம் எளிதாக கையாண்டிருக்கலாம், இதை எளிதாக கடந்து போய் ஆஹ் குற்றவாளிகளை கைது செஞ்சிருக்காங்க. ஆனாலும் கூட இந்த அரசினுடைய மெத்தன போக்குனால குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இன்றைய வரைக்கும் விசாரணை நிலையில இந்த வழக்கை வச்சிருக்காங்க. ரெண்டாவது, ஆஹ் திராவிட கட்சி கடந்த எழுபது ஆண்டுகளாக முழங்கிட்டு வரக்கூடிய முழக்கம் என்ன, இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிரானவர்கள், நாங்க சாதி மதத்துக்கு எதிரானவர்கள் வந்து தன்னை முன்னிலைப்படுத்துறாங்க. இப்படிப்பட்டவர்களுடைய நடவடிக்கை என்பது எனக்கு மனதுக்கு வந்து நெருடலா இருக்கு. ஆஹ் இவர்கள் வந்து ஆஹ் தன்னுடைய தடத்திலிருந்து தடம் மாறி போகிறார்களா அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வருது. முன்னாடி வந்து தமிழ் தேசியம், தனி தமிழ்நாடு, சுயாட்சி என்று பேசிக் கொண்டிருந்தவர்கள், சாதி மதம் பெண்ணிய உரிமை என்று பேசிக் கொண்டிருந்தவர்கள் இன்னைக்கு முழுவதுமாக அந்த கொள்கையிலிருந்து வேறு மாதிரி நோக்கி பயணம் பண்ற மாதிரி இருக்கு, அப்பட்டமாக தெரிகிறது. இதனுடைய பாதிப்பு வந்து அவர்களுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்கள் தெரியும். அது நிச்சயமாக திமுகவினுடைய ஒரு என்ன ஒரு பார்வை இவ்வளவு ஓரபட்சமாக போகும் மக்கள் எதிர்பார்க்கல. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. இதை கூடிய சீக்கிரத்துல வேங்க வேண்டிய பிரச்சனையை முதலமைச்சர் தன்னுடைய நேரடிய பார்வையின் கீழே இந்த வழக்கை வந்து போட்டு அதை விசாரணை பண்ணணும் அப்படின்றதான் நம்முடைய. அடுத்து நம்ம அண்ணன் அண்ணாமலை வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா வந்து ஒரு இந்துவாகத்தான் செயல்பட்டார், முழுக்க முழுக்க வந்து அவர் ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு இன்னைக்கு அதிமுக வந்து நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சசிகலா அறிக்கை கொடுத்திருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, ஆர் உதயகுமார் கருத்து சொல்லியிருக்காரு. ஆஹ் இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, அவர் வந்து ஒரு பிராமணர். ஜெயலலிதா வந்து ஜாதி ரீதியாக வந்து நம்ம அவர் ஒரு பிராமணராக இருந்தாலும், ஆனா அவருடைய செயல்பாடுகள் என்பது முழுவதுமாக பிராமணமா இருந்தது நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு திமுக கூட கைது செய்ய யோசிச்ச ஒரு ஆஹ் அவரை வந்து ஜெயலலிதா வந்து கைது செஞ்சாங்க. சங்கராச்சாரியார் கைதுன்றது ஜெயலலிதாவுடைய ஆட்சியில அது ஒரு பெரிய சாதனையாக தான் பார்த்து, ஏன் சாதனையாக பார்க்கப்படுது, அவங்க இந்து மதத்தினுடைய சைவத்தினுடைய தலைவராக பார்க்கப்பட்டவர் தான் சங்கராச்சாரியார். அப்படிப்பட்ட ஒரு சங்கராச்சாரியார் கைது செய்யக்கூடிய ஒரு துணிச்சல் வந்து திமுக கூட கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்டவங்களை கைது பண்ணாங்க.
தோழர், குறுக்கீடுக்கு பொறுத்து கொள்ளுங்க. சைவத்தின் அடையாளமாக இருந்தாரா சங்கராச்சாரியார்? தன்னை எப்படி நிலைநிறுத்திக் கொண்டார்? சைவம் தன்னை சைவராக காமித்துக் கொண்டாரா, இல்ல ஒரு இந்துத்துவ அடிப்படையில தான் செயல்பட்டாரா? சைவம்னு குறிப்பிட்டீங்க இல்லையா, அதனால அதை
இல்ல, இப்போ இந்துத்துவவாதிகள் வந்து சொல்லக்கூடிய கூற்று வந்து அதுதான். அதாவது சைவத்தினுடைய தலைவராக அவர்களுடைய பார்வையில பார்த்தாங்க. தமிழர்கள் வந்து அதை ஏற்கல. தமிழர்கள் யாரும் வந்து சைவத்தினுடைய தலைவராக சங்கராச்சாரியரை பார்க்கல. ஆனால் இந்துத்துவவாதிகள் வந்து சைவத்தினுடைய தலைவராக, சைவத்தை வந்து முன்னெடுக்கக்கூடிய ஒருத்தராக தான் அவரை பார்த்தாங்க. அது நமக்கு நிறைய மாற்று கருத்துக்கு உடன்பாடு இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்கள கூட கைது பண்ணாங்க. இப்படிப்பட்டவங்க அவங்க இந்துத்துவாக்கள் தான் இருந்தாங்க, பண்ணாங்க அப்படின்ற பேச்சுகள் எனக்கு தெரிஞ்ச அவங்க ஆட்சி செஞ்ச காலத்துல இருந்து அவங்க மேல இந்த விமர்சனம் பெரும்பாலும் வந்தது கிடையாது. அதாவது ஒரு இந்துத்துவா கொள்கையோட அவங்க செயல்படுறாங்க பண்றாங்கன்ற அந்த விமர்சனம் வந்து அவங்க மீது வர கிடையாது. அவங்க ஏதோ பெரிய இந்த இந்துத்துவாவுக்கு எதிராக பெரிய தபுசுங்கிறதெல்லாம் எதுவுமே அவங்க பார்க்கல. அது நம்ம இருக்கணும். ஆனா அதே நேரத்துல என்னன்னா, இந்த அதிமுகவினுடைய கொள்கைகளையும் சரி, அதிமுகவினுடைய தலைவர்களையும் சரி, அதிமுகவினுடைய கோட்பாடு இதெல்லாம் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த பிரெட் பிஸ்கட்டை பிச்சு சாப்பிடுற மாதிரி இதெல்லாம் வந்து பாஜக எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுல கால் ஊன்ற பாக்குறது வந்து அது வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடியதான். நீங்க வந்து உங்களுடைய குரலாக உங்கள் தலைவர்களையோ இல்ல உங்களுடைய கொள்கைகளையோ சொல்லி வந்து நீங்க வாக்கு சேகரிச்சு நீங்க தமிழ்நாட்டுல கால் ஊன்றோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து பேசி, ஆனால் நீங்க அதிமுகவின் எதிர்ப்பு, ஆனா நாங்க ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் நாங்க வந்து புகழ்ந்து பேசுவோம், அது எப்படி நீங்கள் தெரியல, இது புரியல, இது ஏற்புடையதும் இல்லை. ஒரு கட்சியை வந்து நாங்க எதிர்க்கிறோம், ஆனா அந்த கட்சியினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இருவரை வந்து நாங்க ஆஹ் மரியாதை செலுத்துறோம், ஆனா அந்த கட்சிக்கு வந்து நாங்க மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொன்னா அப்போ அந்த இருவருமே தமிழர்கள் இல்லை, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தமிழர்கள் இல்லை. ஆனால் இப்போது அதிமுகவில் தமிழர்களுடைய தலையீடு வந்து இப்ப கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால இது வந்து தமிழின விரோத போக்காக நம்ம பார்க்கணும், சரிங்களா? அப்படின்னா நீங்க ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் ஆதரிங்கன்னா நீங்க பாஜகவுல இருந்து நேரடியாக அதிமுகவிலே வந்து சேர்த்துக்காங்க. அதிமுகவுல சேர்ந்துட்டு சிறப்பான ஆட்சி நாங்க எம்ஜிஆர் ஆட்சியை தருவோம், இல்ல ஆஹ் அம்மையாரின் ஆட்சியை தருவோம் நீங்க சொல்லிட்டு போயிடலாமே. எதற்கு இது மாதிரியான கேவலமான பேச்சுக்கள்னு தெரியுது. தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டுடைய உரிமைகள் அதே மாதிரிதான் இப்போ திருவள்ளுவரையும் படிச்சுட்டு காவியை அணிஞ்சுக்கிட்டு, இல்ல திருவள்ளுவர் வந்து காவியின் அடையாளமாக ஆளுநர் வந்து தொடர்ந்து இதை பண்ணிட்டு இருக்காரு. பல இந்த மூன்று நூற்று இந்த மூன்று ஆண்டுகளாவே ஆளுநருடைய செயல்பாடுன்றது அப்படிதான் இருக்கு. அதை வந்து நம்ம தொடர்ந்து என்ன பண்றோம், இதை வந்து எதிர்க்கணும். ஆரியத்தினுடைய ஒரு எதிர்ப்பு, ஆரியம் வந்து தமிழினத்தை அடித்து நொறுக்குவதற்கான ஒரு செயலாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். எனவே இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க இந்த இது மாதிரியான அரசியல் பேச்செல்லாம் வந்து ஏற்புடையது இல்லை. அண்ணாமலை இது மாதிரி தொடர்ந்து செயல்படுறது நமக்கு வருத்தம்.
இன்று நான்கு தலைப்பின் கீழ் பேசியிருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்ததற்கு நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்வு. நன்றி, வணக்கம்.